மேலே இருக்கிற மூலிகை பேர் தவசி முருங்கை. வெறிநாய் கடிக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டான டாப் கிளாஸ் மெடிசனுங்க, மூலிகைங்க இந்த தவசி முருங்கை. வெறிநாய் கடிக்கு இந்த இலையும் மிளகும் அரைச்சி ஒரு எலுமிச்சை அளவு உருண்டையாக பண்ணி கொடுக்கும்போது இந்த வெறிநாய் கடியால் வரக்கூடிய அந்த ரத்தத்தில் கலக்கிற அந்த வைரஸ் வந்து முழுசாக கொன்னுடும். பொதுவாக வெறிநாய் கடிக்கு வந்து அவ்வளோவா மருந்துகள் இல்லை. இந்த தவசி முருங்கை இது வந்து வெறிநாய் கடிக்கு ஃபஸ்ட் கிளாஸ் மெடிசன். ரெண்டாவது உடம்பு வலிக்கு இந்த தவசி முருங்கை இலை ஒரு கைப்பிடி கொஞ்சோண்டு சுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும்போது ஒரு 2-3 வேளையிலே உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் உடல் வலி வந்து அப்படியே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்ட ஒரு உயர்வானது. ரத்த விருத்தி பண்ணும், குடல் புண்களை ஆற்றும், உடல் வலிகளை உடனடியாக நீக்கும், உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை நீக்கும். வெறிநாய் கடிக்கு ஒரு உயர்வான மூலிகை மருந்து இது. நன்றி, வணக்கம்.